Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட இந்த புதிய வருஷத்திலே வாழ்த்துகிறேன். கடந்த ஆண்டுகள் முழுவதும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தின தேவன் இந்த 2025ஆம் ஆண்டையும் காணும்படி கிருபை செய்திருக்கிறார். எவ்வளவு நல்லவர், எவ்வளவு நல்லவருங்க. அவரை போல அந்த உலகத்துல யாராவது உண்டா? கிடையவே கிடையாதுங்க. அவர் கடந்த நாட்களின் எல்லா சூழ்நிலைமைகளிலும் நம்மோடு கூட இருந்தார். எத்தனையோ பேர் நம்மோடு கூட இல்லை, இருக்க தவறி போனார்கள். இருப்பேன் என்று சொன்னவர்களா நம்மை விட்டு போய்விட்டார்கள். நம்மை புரிந்து கொள்வார்கள் என்று நாம் நினைத்தவர்கள் எல்லாரும் நம்மை புரிந்து கொள்ளாமல் போனார்கள். ஆனால் ஆண்டவரோ நம்முடைய எல்லா சூழ்நிலைமைகளிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி அற்புதமாய் பாதுகாத்தார். இந்த வருஷத்தை அவர் நமக்கு ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு தந்த அருமையான வாக்குத்தத்தம் லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 13வது வசனம். லேவியராகமம் 26:13. நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். இந்த வருஷத்துல சொல்றார் ஆண்டவர், உன்னை நான் நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. உன்னை நான் நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன். அப்படியானால் எத்தனை ஆண்டுகள் எத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையில நீ கூனி குறுகி வாழ்ந்தாயோ, வெட்கப்பட்டு வாழ்ந்தாயோ, தலை குனிந்து வாழ்ந்தாயோ, அவமானப்பட்டு வாழ்ந்தாயோ, அல்லது உன்னுடைய பலவீனத்தின் நிமித்தம், உன்னுடைய நோயினாலே, உன்னுடைய பொருளாதார பிரச்சனையினாலே, உன் குடும்பத்தில் ஏற்பட்ட சில தவிர்க்க முடியாத சம்பவங்கள்னாலே, பிள்ளைகளாலே ஏற்பட்ட சில சம்பவங்களாலே, கணவனாலே ஏற்பட்ட சம்பவங்களாலே, அக்கம் பக்கத்தில் ஏற்பட்ட சம்பவங்களாலே, நீங்கள் செய்த குற்றம் அல்லது செய்யாத குற்றத்தினால் ஏற்பட்ட சம்பவங்களினாலே ஒரு தலை குனிவு, ஒரு வெட்கம், ஒரு அவமானம் உங்களுக்கு வந்திருக்கலாம். அந்த அவமானத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த வருஷம் ஆண்டவர் சொல்றார், உன்னை நிமிர பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமென். நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன். ஆமென். நீங்கள் வேதத்துல பாத்தீங்கன்னா லூக்காவிலே ஒரு அம்மாவை குறித்து வாசிக்கிறோம். 18 வருஷம் அந்த அம்மா நிமிர முடியாத கூனியா இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். 18 வருஷம் நிமிர முடியாத கூனியா இருந்தார்கள். அந்த அம்மாவும் ஆலயத்துக்கு வந்தாங்க, போனாங்க. ஆனா பட் எந்த விடுதலையும் அந்த அம்மாவுக்கு கிடைக்கல. ஆனா ஒரு நாள் இயேசு அந்த ஆலயத்துக்கு வந்திருந்தார். இந்த அம்மா வந்தாங்க. இயேசு பார்த்தார், என்னடா நான் இருக்கிற ஆலயத்துல இந்த அம்மா எப்படி கூனி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கிட்ட வர சொல்லி அந்த அம்மாவுக்கு என்ன செஞ்சாரு? அந்த அம்மாவை சுகமாக்குனார். ஸ்திரீயே, ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய்ன்னு சொன்னார் பாருங்க. உடனே அந்த அம்மா நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினதை வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இவ்வளவு நாள் அந்த அம்மா ஆலயத்துக்கு எங்கேயோ ஒரு பக்கம் இருந்திருக்கலாம், ஆலயத்து வாசல் இருந்திருக்கலாம். இப்ப பாருங்க, இயேசுவுக்கு பக்கத்துல வந்தாங்க. இந்த அம்மாவுடைய 18 வருஷம் சாத்தான் கட்டியிருந்த அந்த அனுபவங்கள் அவிழ்க்கப்பட்டது. ஒரு நிமிர்ந்து நடக்கிற ஒரு அனுபவம் உண்டானது. 38 வருஷம் வியாதியாய் கிடந்த ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அவன் 38 வருஷம் படுத்த படுக்கையாக கிடந்தான். யாரும் அவனை தேடி வரவில்லை. இயேசு அவனை தேடி வந்தாருங்க.
ஆனால் அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை நிமிர்ந்தது. அவன் நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான் என்று வாசிக்கிறோம். எத்தனையோ சம்பவங்களை வேதத்திலே சொல்ல முடியும். தலை குனிவு ஏற்பட்ட யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தலை குனிவு ஏற்பட்டது செய்யாத குற்றத்திற்காக. ஆனால் அந்த யோசேப்பு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாட்கள் வந்தது. தேவன் அவனை நிமிர்த்தினார், தேவன் அவனை உயர்த்தினார். அவனுடைய வெட்கமெல்லாம் அவனுக்கு ஆசீர்வாதமாக மாறினது. யோசேப்பு எதிர்பார்க்கவே இல்லை இப்படி என் வாழ்க்கையில நடக்கும் என்று சொல்லி. ஆனால் தேவன் யோசேப்பை நிமிர பண்ணினார். குனிந்த தலை குனிந்த அவமானப்பட்ட வெட்கப்பட்ட இடத்துல தலை நிமிர பண்ணினார். அன்பானவர்களே, இந்த ஆண்டிலும் கர்த்தர் உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா தலை குனிவையும் மாற்றி உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிறார். உங்கள் வாழ்க்கை சரிந்து விட்டதா? உங்கள் குடும்ப உறவுகள் சரிந்து விட்டதா? தொழில் சரிந்து விட்டதா? அல்லது நாங்கள் எப்படியோ இருந்தோம், எவ்வளவு ஆசீர்வாதமா இருந்தோம், இப்ப கூனி குறுகி போயிட்டோம் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வருஷம் ஆண்டவர் சொல்றார், உன்னை நான் நிமிர பண்ணுவேன். ஆமென், நிமிர பண்ணுவேன். இஸ்ரவேல் ஜனங்கள் 400 ஆண்டுகளுக்கு மேலாக எகிப்திலே அடிமைத்தனமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தலை குனிந்து கூனி போய் கூனி குறுகி போய் வாழ்ந்தாங்க. ஆனா அவங்களை தலை நிமிர பண்ணுவதற்காக இரட்சகனாகிய மோசேயை அனுப்பினார், வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் தலை நிமிர்ந்தது. அதான் சொல்றாரு, உங்களை நான் நிமிர்ந்து நடக்க பண்ணின தேவன். எனக்கு அன்பானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. ஒரு தலை நிமிர்வை நீங்கள் பார்க்க போகிறீர்கள், ஒரு உயர்வை பார்க்க போகிறீர்கள், ஒரு உன்னதமான அனுபவத்தை இந்த வருஷத்திலே நீங்கள் காண போகிறீர்கள். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களையும் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நீர் தான் எங்களை தலை நிமிர பண்ண முடியும் ஆண்டவரே. எங்கள் சூழ்நிலைகளை நீர் ஒருவர் தான் மாற்றி அமைக்க முடியும் ஐயா. எங்கள் தலையெழுத்தை நீர் ஒருவர் தான் திருப்பி எழுத முடியும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் யாரெல்லாம் தலை குனிவோடு வெட்கத்தோடு இந்த ஆண்டு முழுவதும் கடந்து வந்தார்களோ அவர்களுக்கு ஒரு தலை நிமிர்வை கர்த்தர் தந்து தலை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் குடும்பங்கள் சமாதானம் அடையட்டும், மகிழ்ச்சி அடையட்டும். அவர்கள் எத்தனையோ ஆண்டுகளாகிவிட்டது சிரித்து, எத்தனையோ ஆண்டுகளாகிவிட்டது மகிழ்ச்சியாய் இருந்து, இந்த வருடம் அவர்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கட்டும். வெட்கங்கள் அவமானங்கள் எல்லாம் ஆமென் ஆமென் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. தகப்பனே, அந்த கூனி அம்மா நிமிர்ந்தது போல, அந்த 38 வருஷ வியாதிக்காரன் நிமிர்ந்தது போல, யோசேப்பு நிமிர்ந்தது போல ஒரு நிமிர்வு, நிமிர்ந்த நடையை, ஒரு கம்பீரமான நடையை எங்கள் பிள்ளைகளுக்கு தந்து இந்த வருஷம் முழுவதும் அவர்களை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும், கூட இரும், எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கிக் கொள்ளும், தீமைக்கு விலக்கிக் கொள்ளும். நடக்காத நன்மைகள் இந்த வருஷம் நடக்கட்டும். எதிர்பார்த்து காத்திருக்கிற ஜெபத்திற்கு பதில்கள் இந்த ஆண்டிலே கிடைக்கட்டும் ஆண்டவரே. திருமணங்கள் பிள்ளைகளுக்கு கைகூடி வரட்டும். கர்ப்பத்தின் கனி தடையில்லாமல் கிடைக்கட்டும். கடன் தொல்லைகள் நீங்கட்டும். கோர்ட் ப்ராப்ளம் எல்லாம் நீங்கட்டும். விடுதலை உண்டாகட்டும். தலை நிமிர்வு உண்டாகட்டும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியமும் என்றும் என்று சதா காலமும் இந்த வருடம் முழுவதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a blessed year. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் தலையை நிமிர பண்ணுவாராக. ஆமென், ஆமென்.